இஷாரா செவ்வந்தியை நாடு கடத்த யாழ்ப்பாண தமிழருக்கு 1.5 கோடி. எப்போது கைது செய்வார்கள் என காத்திருந்தேன். நானாக இலங்கைக்கு திரும்பத்தான் நினைத்திருந்தேன். கைதான பொழுது கூறிய திடுக்கிடும் வாக்குமூலம். ரணிலை விட ஆபத்தான அனுர, தமிழர் பகுதிகளில் மந்திர சொல்லாக மாறியுள்ள AKD. Tamil தேசிய தலைவர்களின் அலட்சிய போக்கால் திசை மாறும் மக்கள். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். நாளை முதல் வங்கி கணக்குகளுக்கு வரும் பணம். ஏனையின் பிரதான வீதியில் தாயை பிரிந்து அழுது கொண்டிருந்த யானைக்குட்டி மீட்பு, அதிகாரிகள் செய்த செயல். யாழ் செம்மணி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வு, 2 கோடி ரூபாய் நிதிக்கு அனுமதி. மீண்டும் ஆரம்பமாக போகும் அகழ்வுகள். காவல்துறை காவலில் எடுக்கப்பட்டார் கஜாவின் மகன். மஹிந்த தரப்புக்கு எதிராக வாக்குமூலமா? தாயாரை கொண்டு வந்து ஒப்படைத்த நிலை. கல்கிசை நீதிமன்ற தாக்குதல் நாடளாவிய ரீதியில் பேசுபொருளாகிய விவகாரம். சட்டத்தரணியை கைது செய்ய விசேட நடவடிக்கை. கிளிநொச்சி முகமாலையில் சிறப்பு அதிரடிப்படையினர் மீட்ட எறிகணைகள். விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தொடர்ந்து மீட்பு. தெற்கு கடற்கரையில் மிதந்து வந்த 51 பொதிகள், போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. மன்னாரில் படகு மற்றும் இயந்திரத்தை திருடி இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற நபர், படகை காலையில் தேடிச் சென்ற நபர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி. புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் பாதாள உலகக் குழுவின் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொல்லும் திட்டத்தின் பின்னணியில் இருந்ததாக கருதப்படும் இஷாரா செவ்வந்தி நேற்று முன்தினமிரவு நேபாளத்தின் பக்தபூர் மாவட்டத்தில் உள்ள திப்போஸ் பூங்கா பகுதியில் உள்ள ஒரு ஆடம்பரமான வீட்டில் மறைந்திருந்த பொழுது கைது செய்யப்பட்டார். கெகல்பத்ர பத்மேவிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் பொழுது இஷாரா செவ்வந்தியின் மறைவிடத்தை காவல்துறையால் அடையாளம் காண முடிந்ததாக தெரிவிக்கப்பட்டது. நாட்டில் இருந்து இந்தியாவுக்கு செல்வதற்காக செவ்வந்திக்கு JK பாய் உதவி செய்துள்ளமை கண்டறியப்பட்டுள்ளதோடு இவர் மூலமாக செவ்வந்திக்கு இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட கெகல்பத்ர பத்மே பணம் வழங்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் படுகொலையை செய்ய உதவிய இஷாரா செவ்வந்தியை நாடு கடத்த கிட்டத்தட்ட 1.5 கோடி ரூபாய் பணம் செலவிடப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது யாழில் இருந்து இந்தியா, அங்கிருந்து நேபாளம் என இஷாரா செவ்வந்தியை நாடு கடத்திய JK பாய் என்ற நபருக்கு இந்த பணத்தை கெகல்பத்ர பத்மே வழங்கினார். இந்த நிலையில் கைதின் பின்னர் பேலியகொட குற்றப்பிரிவின் இயக்குநர் உதவி காவல்துறை கண்காணிப்பாளர் ரொஹான் ஒலுகல எந்த நேரத்திலும் தன்னை கைது செய்வார் என்று அவர் அறிந்திருந்ததாக இஷாரா செவ்வந்தி குறிப்பிட்டார். 7 மாதங்கள் நேபாளத்தில் தலைமறைவாகியிருந்த போதும் வெறுப்பு நிலைமை ஏற்பட்டது. இலங்கைக்கு செல்லலாம் என்று எண்ணிய போது கைது செய்யப்படலாம் என்ற அச்சத்தில் நேபாளத்தில் பதுங்கியிருந்ததாக செவ்வந்தி குறிப்பிட்டுள்ளார். சிறப்பு அதிரடிப்படையின் நடவடிக்கை காரணமாக நேற்றைய தினம் நேபாளத்தில் வைத்து இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்ட போது இந்த தகவல்களை அவர் அதிகாரிகளிடம் தெரிவித்தார்.
இந்த நிலையில் இஷாரா செவ்வந்தியுடன் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதி உட்பட மேலும் 5 பேர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கைதானவர்களில் கம்பகா மற்றும் நுகேகொட பகுதிகளைச் சேர்ந்த இருவர் மற்றும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த தம்பதி அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரான பெண் கொலைக்கு பின்பு மித்தனிய பகுதியிலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு சென்று அங்கிருந்து JK பாய் என்ற நபரின் உதவியோடு இந்தியாவுக்கு தப்பிச் சென்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்பொழுது செவ்வந்தி சுமார் 6.5 மில்லியன் செலவழித்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்று 3 வாரங்கள் அங்கேயே தங்கியிருந்தார். பின்னர் பேருந்து மற்றும் தொடருந்தினூடாக தப்பிச் சென்று 7 நாட்களுக்கு பின்னர் அவர் நேபாளத்தை சென்றடைந்தார். இந்நிலையில் நேற்று முன்தினம் நேபாளத்தின் மலைப்பாங்கான பகுதியிலுள்ள ஒரு பல மாடி வீட்டின் மேல் தளத்தில் அவர் தங்கியிருந்த போது கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை இசாரா செவ்வந்திக்கு மாற்றாக பயன்படுத்தப்பட்ட மற்றொரு பெண்ணுக்கு கடவுச்சீட்டு தயாரிக்கப்பட்டு பல்வேறு நாடுகளுக்கு தப்பிச் செல்ல வழிவகுத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. 4 நாட்களுக்கு முன்னர் நேபாளத்துக்கு சென்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மற்றும் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் மேற்கொண்ட நடவடிக்கையின் மூலமாக இஷாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். சந்தேக நபரான பெண்ணை கைது செய்ய நாடு தழுவிய நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதோடு அவர் மறைந்திருப்பதாக கூறப்படும் பல இடங்களில் காவல்துறையினர் சோதனைகளை நடத்தியிருந்தனர். இதுபோன்ற விசாரணைகள் இருந்தபோதிலும் காவல்துறையால் செவ்வந்தியை கைது செய்ய முடியாமல் இருந்த நிலையில் 8 மாதங்களின் பின்னர் தற்போது நேபாளத்தில் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்நிலையில் செவ்வந்தி நாட்டில் இருந்து தப்பிச் செல்வதற்கு முன்னர் நீர்கொழும்பு பகுதியில் உள்ள போலீஸ் அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்டதாக முன்னர் தெரிவிக்கப்பட்டது. குறித்த அழைப்பில் இசாரா செவ்வந்தி இதுதான் என்னுடைய கடைசி தொலைபேசி அழைப்பு என்றும் இனி தொலைபேசி அழைப்புகளை கூட மேற்கொள்ள மாட்டேன் என்று கூறியதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து அந்த அழைப்புக்காக செவ்வந்தி பயன்படுத்திய சிம் அட்டையினையும் அவர் துண்டித்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். தொலைபேசி அழைப்பின் மூலம் அடுக்குமாடி குடியிருப்பில் இருந்த செவ்வந்தி சூட்சுமமான முறையில் வெளியில் அழைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். இசாரா செவ்வந்தி உள்ளிட்ட 6 சந்தேக நபர்களும் இன்று ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் மூலம் நாட்டுக்கு அழைத்து வரப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அஸ்வெசும முதல் கட்டத்தின் அக்டோபர் மாத பயனாளிகளுக்கான கொடுப்பனவு நாளை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்பட உள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி விநியோகிக்கப்படும் மேற்படி அஸ்வெசும கொடுப்பனவுக்கான தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் இந்த வாரத்துக்குள் முழுமையாக வரவு வைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் கண்டி ஏனையின் பிரதான வீதியின் கெக்கிராவ எலக்கமுவ வயல் பகுதியில் யானைக்குட்டி ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. மஸ்தான் பாலத்துக்கு அருகிலுள்ள கால்வாய் பகுதியில் தாய் யானையிடமிருந்து பிரிந்த யானைக்குட்டி ஒன்றை அனுராதபுர வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் பாதுகாப்புடன் இன்றைய தினம் மீட்டுள்ளனர். யானை கூட்டம் ஒன்று கெக்கிராவு எலகமுவ வயல் பகுதியினூடாக பிரதான வீதியை கடந்து கலாவெவ குளத்துக்கு பகுதியில் நேற்று இரவு சென்றுள்ளது. இதன்போது பிரதேசவாசிகள் சிலர் தாய் யானையிடமிருந்து பிரிந்த யானைக்குட்டியொன்றை கட்டி வைத்து கெக்கிராவ போலீசார் மற்றும் வன ஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகளுக்கு அறிவித்துள்ளனர். இதையடுத்து வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் தமது கட்டுப்பாட்டின் கீழ் யானைக்குட்டியை கொண்டு வந்தனர். யானைக்குட்டிக்கு சிகிச்சை அளித்து பராமரிப்பதற்கான வடமேல் மாகாண வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தின் நிகவரட்டிய கால்நடை வைத்தியர்களிடம் கையளிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் இரண்டாவது பெரிய புதைகுழியில் மேலும் 2 மாத அகழ்வாய்வு பணிக்காக கூறப்பட்ட சுமார் 2 மில்லியன் ரூபாய் நிதியை நீதியமைச்சு வழங்கியுள்ளது. நிதி கிடைத்தாலும் தற்பொழுது யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்தமையான மனித புதைகுழி பிரதேசத்தில் பெய்து வருகின்ற கடும் மழை காரணமாக அடுத்த கட்ட அகழ்வாய்வு பணியை ஆரம்பிப்பது சாத்தியமில்லை என்று அகழ்வாய்வு நிபுணர்கள் தெரிவித்தனர். செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு திங்கட்கிழமை யாழ்ப்பாண நீதிபதி செல்வநாயகம் லெனின்குமார் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அகழ்வாய்வு பணிக்காக கூறப்பட்ட 1.9 மில்லியன் ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளதாக காணாமல் போன ஆட்கள் பற்றிய அலுவலகத்தின் சட்டத்தரணி பூரணி ஜோசப் மரியநாயகம் வழக்கு விசாரணையின் பின் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். மூன்றாம் கட்ட அகழ்வாய்வு பணிக்கான நிதி எங்களுக்கு கிடைத்துள்ளது. நீதி அமைச்சிலிருந்து கோரப்பட்ட 19 மில்லியன் ரூபாய் எங்களுக்கு கிடைத்துள்ளது. நீதிமன்ற நடவடிக்கைகள் முடிவடைந்த பிற்பாடு யாழ்ப்பாண நீதவான் செல்வநாயகன் லெனின்குமார், சட்டத்தரணிகள், காணாமற் போன ஆட்கள் பற்றிய அலுவலக அதிகாரிகள் மற்றும் அகழ்வாய்வு நிபுணர்களோடு செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியை பார்வையிட்டதாக பிரதேச ஊடகவியலாளர்கள் தெரிவிக்கின்றனர். கொலை செய்யப்பட்ட விதானகமகே அருணபிரியந்தகுமாரவின் மூத்த மகன் கச்சா என்ற புனைப்பெயரால் பிரபலமாக அறியப்படுகிறார். நேற்று கொழும்பு காவல்துறை சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தின் காவலில் அவர் எடுக்கப்பட்டார். இறந்த கஜாவின் தாய் தன்னுடைய மகன் பாதுகாப்பு நிலையில் இருப்பதாக பணியகத்துக்கு அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த செயல்முறை தொடங்கியது. முன்னதாக 16 வயது மகனை கொழும்பு காவல்துறை சிறுவர் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தில் முன்னிலையாகுமாறு அறிவிக்கப்பட்டது. அதன்படி அவர் நேற்று தன்னுடைய தாத்தாவுடன் பணியகத்துக்கு வந்தார். அவரிடமிருந்து வாக்குமூலம் பதிவு செய்த பிற்பாடு பணியகம் அவரை காவலில் எடுத்துள்ளது. சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு சிறுவனை நுகேகொட சிறுவர் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த விசாரணை காவல்துறை சிறுவர்கள் மற்றும் பெண்கள் துஷ்பிரயோக தடுப்பு பணியகத்தின் OIC தலைமையிலான காவல்துறை குழுவின் பங்கேற்புடன் நடத்தப்பட்டுள்ளது. கல்கிசை நீதிமன்ற வளாகத்தில் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவருடன் மோதலில் ஈடுபட்ட சட்டத்தரணி குணரத்ன வன்னிநாயக்கவை கைது செய்ய 3 போலீஸ் குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இதனை போலீஸ் பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகர் FU Woodler தெரிவித்தார். வாராந்த அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இந்த சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் குற்றவியல் சட்டத்தின் விசேட ஏற்பாடுகளின் கீழ் போலீசார் நீதிமன்றத்தில் சமர்ப்பிப்புகளை செய்துள்ளனர். மேலும் இந்த சட்டத்தரணிக்கு எதிராக விரைவில் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கு கிழக்கில் தமிழ் மக்கள் கைகளில் இருந்த மற்றும் செல்வாக்கு மற்றும் தலைமைத்துவம் மெதுமெதுவாக தேசிய மக்கள் சக்தியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறதா என்கின்ற அளவுக்கு அங்கொரு அரசியல் மாற்றம் மௌனமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்தை விட்டு விலகிச் செல்கிறார்களோ என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியின் செல்வாக்கு கடந்த வருடத்தை விட தற்போது அதிகரித்துள்ளது. தற்போது இளம் தலைமுறையினர் AKD என்ற வார்த்தையை மந்திரச் சொல்லாக பயன்படுத்துகின்றனர். சந்திரிகா குமாரதுங்கவுக்கு பிறகு ஒரு சிங்கள தலைவரை தமிழ் மக்கள் கொண்டாடி தீர்ப்பதை தற்போதுதான் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தன்னுடைய ஒட்டுமொத்த அரசியல் திட்டத்தின் மூலம் தமிழ் அரசியல்வாதிகளின் அரசியலை பலவீனப்படுத்தியுள்ளார். மக்களாலும் ஊடகங்களாலும் விமர்சிக்கப்பட்ட அரசியல்வாதி ஒருவருக்கு பல அரசு அதிகாரிகள் பயப்படும் நிலை உருவாகியுள்ளதாக அரசியல் அவதானிகள் சுட்டிக்காட்டியுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டம் முகமாலை பொந்தர் குடியிருப்பு பகுதியில் ஒரு தொகை எறிகணைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. குறித்த சம்பவம் நேற்று மதியம் இடம்பெற்றது. முகமாலை பொந்தர் குடியிருப்பு பகுதியில் ஒரு தொகை எறிகணைகள் காணப்பட்டன. அதை அவதானித்த கிராமிய மக்கள் கிராம சபையூடாக உரிய தரப்புக்கு அறிவித்தனர். இந்நிலையில் அங்கு சென்ற சிறப்பு அதிரடிப்படையினர் குறித்த எறிகணைகளை அழிப்பிற்காக எடுத்துச் சென்றுள்ளனர். தெற்கு கடற்பகுதியில் மிதந்து கொண்டிருந்த நிலையில் இலங்கை கடற்படையால் மீட்கப்பட்ட 51 பொதிகளிலும் போதைப் பொருட்கள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த பொதிகளில் ஐஸ், ஹஷீஷ் மற்றும் கெரோயின் போதைப் பொருட்கள் காணப்பட்டதாக இலங்கை கடற்படை உறுதிப்படுத்தியுள்ளது. குறித்த போதைப்பொருள் தொகுதி உணக்குருவி சாந்தா என்று அழைக்கப்படும் போதைப்பொருள் கடத்தக்காருக்கு சொந்தமானதாக இருக்கலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. கடற்படையின் கூற்றுப்படி 3 பொதிகளில் கெரோயின் போதைப்பொருள் இருக்கலாம் என்றும் மிகுதி 48 பொதிகளில் ஐஸ் போதைப்பொருள் இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. மன்னார் எமில் நகர் பகுதியில் வசித்து வந்த நபரொருவர் பனங்கட்டிக்கொட்டு பெரிய பாலத்தடியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த படகொன்றையும் இயந்திரத்தையும் திருடி இந்தியா தமிழ்நாட்டுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிய வருகிறது. குறித்த நபர் நேற்று தப்பிச் சென்றுள்ளார். இன்று குறித்த நபர் பயணித்த படகு தமிழ்நாடு மண்டபம் மரைக்கார் பட்டினம் கடற்கரையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தப்பிச் சென்ற நபர் தொடர்பில் எந்த தகவலும் வெளியாகவில்லை. குறித்த நபர் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமாகவே நீதிமன்றத்தில் வழக்குகள் இருப்பதாகவும் இந்த வழக்கிலிருந்து தப்பிப்பதற்காக இவ்வாறு தப்பிச் சென்றுள்ளதாகவும் மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நபர் திருடிச் சென்றது 2 தொழிலாளர்களின் படகு மற்றும் இயந்திரம். இதனால் குறித்த 2 குடும்பத்தினரும் தொழில் செய்ய முடியாமல் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஷாரா செவ்வந்தியை நாடு கடத்த யாழ்ப்பாண தமிழருக்கு 1.5 கோடி. எப்போது கைது செய்வார்கள் என காத்திருந்தேன். நானாக இலங்கைக்கு திரும்பத்தான் நினைத்திருந்தேன். கைதான பொழுது கூறிய திடுக்கிடும் வாக்குமூலம். ரணிலை விட ஆபத்தான அனுர தமிழர் பகுதிகளில் மந்திர சொல்லாக மாறியுள்ள AKD. Tamil தேசிய தலைவர்களின் அலட்சிய போக்கால் திசை மாறும் மக்கள். நாட்டு மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். நாளை முதல் வங்கி கணக்குகளுக்கு வரும் பணம்.
ஏனையின் பிரதான வீதியில் தாயை பிரிந்து அழுது கொண்டிருந்த யானைக்குட்டி மீட்பு, அதிகாரிகள் செய்த செயல். யாழ் செம்மணி மனித புதைகுழியின் அடுத்த கட்ட அகழ்வு, 2 கோடி ரூபாய் நிதிக்கு அனுமதி, மீண்டும் ஆரம்பமாக போகும் அகழ்வுகள். காவல்துறை காவலில் எடுக்கப்பட்டார் கஜாவின் மகன், மஹிந்த தரப்புக்கு எதிராக வாக்குமூலமா? தாயாரை கொண்டு வந்து ஒப்படைத்த நிலை. கல்கிசை நீதிமன்ற தாக்குதல் நாடளாவிய ரீதியில் பேசுபொருளாகிய விவகாரம், சட்டத்தரணியை கைது செய்ய விசேட நடவடிக்கை. கிளிநொச்சி முகமாலையில் சிறப்பு அதிரடிப்படையினர் மீட்ட எறிகணைகள், விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் தொடர்ந்து மீட்பு. தெற்கு கடற்கரையில் மிதந்து வந்த 51 பொதிகள், போலீசாருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. மன்னாரில் படகு மற்றும் இயந்திரத்தை திருடி இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற நபர், படகை காலையில் தேடிச் சென்ற நபர்களுக்கு காத்திருந்த அதிர்ச்சி.